7.
20/2 சொல்லுங்க.
1987ங்க.
1987. பிறந்த நேரம்
பிறந்த 1:20.
1:20. யாரு கேட்டிருக்கீங்க?
This call is now being recorded.
1:20 காலையா மாலையா?
PM.
PM. எந்த ஊர்ல பிறந்தீங்க?
தூத்துக்குடி மாவட்டம்.
என்ன என்ன கேள்வி உங்களுக்கு?
நமக்கு வந்து ஒன்று தப்பாக தோணிட்டே இருக்கு, ஏதாவது தப்பு பண்ணிட்டே இருக்காரா?
ஒண்ணுமே செய்ய வேணாம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க.
ம் சரி.
அடுத்தது நவகிரகத்துல இருக்க சந்திர பகவானுக்கு 3ஆம் பிறை அன்னைக்கு 2 நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க.
சரி சரி.
எந்த பிரச்சனையும் வராது, எந்த பாதிப்பும் வராது.
நான் இப்போ வெளியூரில் வேலை பார்க்குறேன், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல வேலை பார்த்தாங்க. நான் இந்தியாக்குள்ள தானே இருக்கேன், தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்க, போயிட்டு வர வேண்டியதானே? ஏன் தம்பி இந்த ஐக்கான் வைக்காம இப்படியே வைக்கிற? லைவ்ல மாத்தியா? எங்க வரவே இல்லை. ஹலோ, தொடர்ந்து அப்படித்தான் வருது 3 நாள்.
28
யார் பேசுறீங்க?
28.
யார் பேசுறீங்க?
விஸ்வத்துங்க.
எங்கேருந்து பேசுறீங்க?
சென்னையில் இருக்குங்க.
28
10
10
99ங்க.
99.
ஆமாம்.
பிறந்த நேரம்
4:59 காலையில்.
4:59 காலையில்.
9 காலையில். சென்னை.
சென்னை. வேலைக்கு போயிட்டீங்களா?
என் பொண்ணுங்கய்யா.
பொண்ணோடதா?
ஆமாங்கய்யா.
அவங்க வேற சொல்லணும், நீங்க எதுக்கு உங்க பேரை சொல்லிட்டு இருக்கீங்க?
நீ பொண்ணு பேர் வெண்ணிலாங்கய்யா.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கன்னி லக்னம்.
ஆமாங்க.
ரைட்டு. ஜாதகம் நல்ல அருமையான ஜாதகம் தான். 2ஆம் இடத்ததி வெறும் பரிவர்த்தனை, 7ஆம் இடத்ததிவி 8ல நீசத்தோட சேர்ந்துட்டாரு. சூரியன் நீசக்கு இறங்க. யாரையா விரும்புகிறோம் வைக்கிறோம் அப்படின்னு ஏதாவது சொல்றாங்களா?
சொல்கிறாங்கய்யா.
அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, புள்ள பொழைச்சுக்கிருவா.
சரிங்க.
சரிங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
இல்லை, பையன் கொஞ்சம் தப்பான பழக்கம்லாம் இருக்கு, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
இதே மாதிரி நேற்று என்கிட்ட பேசுன மாதிரி இருக்கே,
இல்லைங்கய்யா.
இன்னைக்கு தான் பேசுறீங்களா?
ஆமாங்கய்யா.
ரைட்டு, அதை விசாரிச்சுக்கோங்க. பொண்ணுக்கு லவ் மேரேஜ் தான்.
சரி. சரிங்க.
ரைட்டுங்களா?
சரி.
ஆமாம், அவரோட ஜாதகம் 2 பேர் ஜாதகத்தை பாருங்க, அப்புறமா ஒரு முடிவு எடுக்கலாம்.
சரி. சரி.
ஆனால் பொண்ணு விருப்ப திருமணத்துக்கு மாறாது.
சரி.
ஜாதகம் வந்து கன்னி லக்னம், ரெண்டாம் இடத்த அதிபதி 12இல் மறைந்து அவருக்கு வீடு கொடுத்தவே நீசம். ரைட்டுங்களா? அப்ப லவ் மேரேஜ். ஏழாம் இடத்த அதிபதி நீச்ச சனியோட சேர்ந்திருக்காரு. நீச்ச சுக்கிர வேற பார்க்கிறார். அப்ப நீச்ச குலத்துல இருந்தா கல்யாணம் பண்ணும். அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டா வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும். அவங்க வருத்தப்படக்கூடாதுன்றக்காண்டி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். எனக்கு வேற வழி இல்லை. அந்த பொண்ணு பிடிவாதமா நிற்கும். ஹலோ,
ஹலோ
சொல்லுங்கய்யா, யார் பேசுறீங்க?
ஐயாவா வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் சாமி.
வணக்கம்
மகாராஜா பேரு.
மகாராஜா, சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கய்யா.
8/9/1985.
8/9/1985.
அதிகாலை 4:20.
1985 அதிகாலை 4:20.
20 நிமிஷம், தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ரிஷபராசி, மிருகசீரிச நட்சத்திரங்கய்யா.
ஆ சரிங்க சாமி.
ரைட்டுங்களா?
ரைட்டு தாங்க.
லக்னம் கடக லக்னம்.
சரிங்க சாமி.
ஆமாம். ஏழாம் இடத்த அதிபதி உச்சம், குருசாரம். கல்யாண வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது.
சரிங்க சாமி.
குடும்பமும் சரியாக இல்லை.
ஆ
தொழில் சம்பந்தமான விஷயத்துல அலைச்சல் திருச்சலாக ஓடிக்கிட்டு இருக்கோம்.
அதான் என்ன தொழில் பண்ணலாம் சாமி?
என்ன தொழில் பண்ணலாம்னு நீங்க சொல்லணும், நான் சரியா தப்பான்னு சொல்லுவேன்.
இல்லை, ரியல் எஸ்டேட் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
சரி, வெட்டியா சுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அது இல்லை, அது சக்சஸ் ஆகுமான்னு கேட்க.
அதுதாங்க ரியல் எஸ்டேட் பண்ணி யாராவது டெவலப் ஆயிருக்காங்களா?
ஆ
100 பேர்ல ஒரு ஆள், மீதி 99 பேரும் சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது தான்.
ஆ ஆ சரி, அப்போ என்ன தொழில் பண்ணலாம் சார்?
அதுவே தெரியலன்னா நான் என்ன செய்யறதுங்க ஐயா?
ஆ
நீங்க இன்ன தொழில் பண்ணலாமா நீங்க என்கிட்ட கேட்கணும். அது சரியா தப்பான்னு நான் சொல்லணும்.
அதான் இல்லை, வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்குமா இருக்குமா சார்?
என்னங்க, ஏதோ வாழ்க்கை ஓடுது, அவ்வளவுதான்.
வாழ்க்கையில அப்படியா சாமி?
ம்,
இந்த சனி தசை வேற நடக்க,
ஆமா. சனி வாங்கினது குரு சாரம், குரு நீச்சம்.
அதான் கேட்க.
அப்புறம் எப்படி பொழப்பு ஓடும்?
அதான் கேட்கணும்.
ஆமா. இப்ப
ம்
இந்த மீன் வியாபாரம், மட்டன் சிக்கன் வியாபாரம் இதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படி பண்ண வாய்ப்பு இல்லை சாமி நமக்கு.
இந்த மாதிரி நீச்ச தொழிலை ஏதாவது பண்ணணும்.
அப்படியா சாமி?
அதுக்கு வேணா முயற்சி பண்ணுங்க.
ஆ சரிங்க சாமி.
ஆ, ஓகேங்கய்யா.
ஆ சரி.
ஹலோ,
ஹலோ ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம். யார் பேசுறீங்க? எங்கேருந்து பேசுறீங்க?
நான் திண்டுக்கல் மாவட்டம் சேடப்பட்டிலேருந்து சரண்யா பேசுறேங்க.
சொல்லுங்க. மீன ராசியில யார் உங்க குடும்பத்துல இருக்கா?
மீனராசியில யாருமே இல்லையேங்கய்யா.
சரி, உத்திர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல யாரா இருக்காங்களா?
ஆ இருக்காங்கய்யா.
ரைட், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் 27
27
6
6
2012. ஏன் டேட் ஆஃப் பர்த்தா இல்ல?
2000. இல்லை, யாருக்கு நீங்க கேட்க போறீங்களோ அவங்களோடது சொல்லுங்க.
என்னோட டேட்டா 27/1/1990.
இப்போ 2012 வேற சொல்லிட்டீங்க.
அது பையனோடதுங்க.
அவனோடதே பார்த்துருவான்.
சரிங்க.
யாருக்கு பார்க்கணும் நீங்க?
எனக்கு தாங்க பார்க்கணும், குடும்பத்துக்கே வச்சுக்கோங்க.
சரி, 20 குடும்பத்துக்கே பார்க்கணும்னா 5000 பணம் கட்டிட்டு லைவ்ல கூப்பிடாம நேரடியில் கூப்பிடுங்க.
இல்ல இல்ல இல்ல, குடும்பத்துக்காக பார்க்கணும்னு சொன்னேங்க.
ரைட்டு, சொல்லுங்க.
அந்த லைன்ல கூட வரேன் நானு.
இல்லை இல்லை இல்லை, நேரடி அப்பாயின்மெண்ட் எதுவும் இல்லை, லைவ் எது ஃபோன் அப்பாயின்மெண்ட் மட்டும் தான். சரி, டேட் சொல்லுங்க.
அப்படி டேட் 27/6/2012.
மே ஜூன் 2000.
12.
ஏம்மா இப்போ திருப்பியா பையன் ஜாதகம்னு சொல்றீங்க, உங்க ஜாதகம் சொல்லுங்க.
என்னது 27/1/1990.
90. டைம் சொல்லுங்க.
டைம் வந்து 12:32ங்கய்யா, மத்தியானம் 12:32.
மத்தியானம் 12:32. எந்த ஊர்ல பிறந்தீங்க?
அது திண்டுக்கல் மாவட்டம் ஆசாரிப்பட்டின்னு ஒரு ஊருங்கய்யா.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
ஆமாங்கய்யா.
வீட்டுக்காரர் வேலைக்கே போகாம சுத்திட்டு திரிறாரா?
இல்லைங்க, போறாரு இப்ப இல்ல.
எப்பவுமே சம்பளம் ஒழுங்கா கொண்டாந்து கொடுக்க மாட்டார்.
ம் சரிங்கய்யா.
ஆமா, நீங்க தான் சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்றணும்.
சரிங்கய்யா.
என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க?
நான் ரேஷன் கடையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்யா.
அப்புறம் என்ன, உங்களை கொண்டாந்து டிராப் பண்ணுவார், கூட்டிட்டு போவார்.
ஆமாங்கய்யா.
இதே உங்க வாழ்க்கை.
ஆமாங்கய்யா.
சரி, வேற என்ன கேட்கணும் கேளுங்க.
இல்ல வேலையிலயும் கொஞ்சம் பிரச்சனையாவே போயிட்டு இருக்குங்கய்யா கொஞ்ச நாளாவே.
ஒரு பாதிப்பு வராது.
சரிங்கய்யா.
ஒரு சின்ன 3 மாசம் மட்டும் ஒரு பிரேக் ஆகும்.
சரிங்கய்யா.
இப்போ எப்போ ஆகும்னா, சனி வந்து பூராட நாடு, பூராட நாடு, சித்திரை வைகாசி ஆணி,
சரிங்கய்யா.
இந்த 3 மாசத்தை தாண்டிட்டீங்கன்னா வேலை வாய்ப்புல பிரச்சனை வராது.
சரிங்கய்யா.
ஓகேங்களா?
சரிங்கய்யா.
ஓகேங்க. ம் ம்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்கம்மா.
ஐயா, பொண்ணுக்காக பார்க்கணும் ஐயா.
சொல்லுங்க, டேட்டா பற்றி பார்த்துடலாம்.
20/5/99.
20/5/99. நேரம்மா?
2:05 PM.
2:05 PM.
எந்த ஊர்ல பண்ணாங்க?
சென்னை.
சென்னையில். கடகராசி பூசரஸ்திரம் தானேங்க?
ஆமா.
மேரேஜுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை ஐயா, பார்க்கல.
ம்.
அது ஒரு சிக்கல்ல இருக்குது, அதை பத்தி கேட்கலாம்.
மேரேஜ் முடிஞ்சிருச்சா முடியலையா?
முடியல.
முடியலை.
முடியல.
பொண்ணு ரெண்டாம் இடத்தை வீதி சூரியன், சூரியன் பலமா இருக்காரு. சிம்ம லக்னம் தானேங்க?
கன்னில.
கன்னி லக்னம். ஒரே நிமிஷங்க, ஒரு நிமிஷம் மாத்திக்கிறேன். கன்னி லக்னம்னா பலன் மாறும். கன்னி லக்னம், அட்டமாதிபதி 2ல, வீடு கொடுத்தவன் ராகு சாரம், ராகு 12ல. என்னம்மா கேள்வி கேளுங்கம்மா.
அவங்க வந்து லவ் மேரேஜ் நடக்குமா அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா? லவ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ஆல்ரெடி.
சரிங்க.
அது எந்த மாதிரி தெரியும்?
ஒண்ணுமே நீங்க பண்ண வேணாம், பேசாம விட்டுருங்க.
சரி.
அதுவே ஒரு 4-5 மாசத்துல பிரச்சனைகளை வரும்.
அப்படிங்களா?
ஆமா, அதுக்கு பின்னாடி நம்ம முடிவு எடுத்துக்கிடலாம்.
Okay okay.
ஏன்னா சீக்கிரம் டக்குன்னு குடும்பம் அமையாது,
சரி.
குழப்பமாகும்.
ஆ.
மே மாசத்துக்கு மேல ரொம்ப குழப்பம் அடையும் பொண்ணு.
சரி.
அது வரைக்கும் நீங்க எதுவும் பேச வேண்டாம்.
சரி.
அதுக்கு பின்னாடி மே மாசத்துக்கு பின்னாடி நம்ம பேசுவோம்.
சரி.
சரிங்களா?
இப்போ உங்களுக்கு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷமா வேற வேலை இல்லை.
சரிங்க.
புதிய வேலை எப்போ கிடைக்கும்? கிடைச்ச பிறகுதான் மேரேஜ் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப அப்படியே பேசாம இருங்க, வேலையும் கிடைக்காது, இப்போதைக்கு கல்யாணம் நடக்காது, பேசாம விட்டுருங்க.
அதனாலதான் கேட்கலாம். வேலையே இப்போ கிடைக்க நேரம்.
ஆஹா, வாய்ப்பு இல்லை.
இப்பயே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஜனவரில இருந்து.
வேலை இப்போதைக்கு வேண்டாம், விட்டுருங்க.
சரிங்க.
கரெக்ட் பண்ணி பிள்ளைய சரி பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ரைட்டுங்களா? மே மாசத்துக்கு எதுவுமே பேச வேண்டாம், பேசாம வீட்டில் இருக்கட்டும்.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் கல்யாணம்.
ஆமாம், மே மாதத்துக்கு பின்னாடி நீங்களே கூப்பிடுங்க, கரெக்டாக இருக்கும் நான் சொன்னது.
சரிங்க.
ஓகேம்மா.
நல்லது, சந்தோஷம்.
ம் ம். அட்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்த அதிபதி நீசம் பெற்றாலும் லவ் ஃபெயிலியர் ஆயிடும். அது எப்போ ஃபெயிலியர் ஆக போகுதுன்னா, இப்போ கடகராசி பூச நட்சத்திரம், ஜென்ம குரு வருதா குழப்பமாயிருவாங்க. குழப்பமாயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பிரிஞ்சிருவாங்க. அப்புறமா நாமளாக பார்த்து நல்லா கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது. இதுக்கு தான் வெயிட் பண்ண சொன்னது. ஹலோ,
ஆ சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், என் பேர் இளநாகேந்திரன் சார்.
என்னங்கய்யா?
இளநாகேந்திரன் பேர்.
ஆ, அருமை. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
30/12/1994.
30/12/94,
9:34 PM.
9 மணி. இந்த பாத்திரம்.
ஆ.
விருச்சிக ராசி கேட்ட நஸ்திரம், லக்ன சிம்ம லக்னம், 7ல் சனி இருந்து சனி ராகு சாரம் வாங்கி ராகு 3ஆம் இடத்துல இருந்து அவனுக்கு வீடு கொடுத்தவன் குரு சாரம் வாங்கி குரு நல்லா இருக்காரு.
ஆ ஆமாங்க சார். ஆ
ரைட்டு. 7ஆம் இடத்தை பார்க்குறாரா? இல்லை. தம்பி நான் சொல்றதா ஞாபகமாக வச்சுக்கோங்க.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
திருப்பூர் பக்கத்தில் பல்லடம்னு ஒரு ஊர் இருக்கு.
சரிங்க சார்.
அங்கே அங்காளம்மன் கோயில் இருக்கு.
ம்
அங்கே அங்காளம்மன் கோயிலில் வந்து அபிஷேக ஆராதனை பண்ணிடுங்க.
Okay sir.
பண்ணிட்டு நேராக கொடுமுடிக்கு போயிருங்க.
ம் சரிங்க சார்.
கொடுமுடியில் தார தோசை நிவர்த்தி
ம் ம்
அதை செஞ்சிருங்க. செஞ்சுட்டு நீங்கள் வரன் பாருங்க. வரன் நல்ல வரனா வரேன், நல்லா படித்த பொண்ணாக கிடைக்கும்.
ஆ சரி, ஓகேங்க சார். சார் இது அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி பண்ணணுமா சார்? எப்படி சார் அது? அது கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? எப்படி?
பொண்ணே இல்லையே, அப்புறம் எங்கே போய் அரேஞ்ச் மேரேஜ் லவ் மேரேஜுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? யாரை பார்த்துருக்குற?
ஆ
யார் உன்னை லவ் பண்ணுறன்னு சொன்னா?
இல்லை சார், நான் கேட்குறேன் சார்.
தங்கம் வயசு இன்னைக்கு 30 வயசு வந்துருச்சு இல்லையா?
டேரக்ட்லி தெரிஞ்சுக்கிறேன் சார். ம்
யாராவது ஒரு பொண்ணை உன்னை லவ் பண்ணுறோன்னு சொன்னாங்களா?
ஆ இல்லை சார்.
எந்த பொண்ணும் லவ் பண்ணது.
ம் ம் ம்
அதனாலதான் இந்த தோசை பரிகாரம் கொடுத்துருக்குறேன்.
ம் புரியுது புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
நீ இது வரையும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பரிகாரம் கொடுக்க மாட்டேன் நான்.
ம் ம் ம்
அப்போ பரிகாரம் கொடுத்துருக்கிறேன்னா அதுக்கு ஃபார்மட்டோட தான் இருக்கும்.
ஆ சரி.
சரி. ஆனால் கல்யாணம் திருப்திகரமாக அற்புதமான கல்யாணம் நடக்கும்.
ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
ஆமாம்,
எந்த டைமுக்குள்ள எதுவும் பார்க்க முடியுமா சார்?
டைம் தெரிஞ்சாத்தே உன்னை பரிகாரமே சொல்லியிருக்க மாட்டேனே.
புரியுது சார். ஓகே ஓகே.
எனக்கே டைம் தெரியல உனக்கு சொல்றதுக்கு, அதனாலதான் டைம் சொல்லலை.
ஆ சரி, ஓகேங்க சார், ரொம்ப நன்றி. ம் ஓகே ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஓகே, நல்லது நல்லது, நல்லபடியாக கல்யாணம் நடக்கட்டும்.
ரொம்ப நன்றி சார்.
ஆனால் உறுதியாக நல்ல சிறந்த மனைவி கிடைப்பான்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப
டீச்சிங் லைனில் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டீச்சராக இருக்க பொண்ணு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் உத்தியோகமோ டீச்சிங் லைனோ, அல்லது அவங்க அப்பா வாத்தியாராக இருப்பாங்க, இல்லாட்டி அவங்க அம்மா வாத்தியாராக இருப்பாங்க, இல்லாட்டி ஸ்கூலுக்கு பக்கத்தில் அந்த பெண் வீடு இருக்கும்.
ஓகே ஓகே. ம் சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள் பாய்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
Thank you.
அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம நேரலையை நிறைவு பண்ண இருக்கிறோம். நாளைக்கு நம்ம நேரலையில் சந்திக்கலாம். ஜோதிடம் பயிலணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதில் வந்து உங்கள் பேரை மட்டும் பதிவு பண்ணுங்க. உங்கள் பேரும் ஊர் பேர், ஜோதிடம் பயில ஆசை அப்படி ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் கொடுங்க போதும். ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குரூப்பில் சேர்த்துக்கிறேன். இது வந்து அடிப்படையிலேருந்து ஜாதகம் சொல்கிற அளவுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். எந்த விதமான கட்டணம் கிடையாது. நல்ல ஒரு வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பு தவறாடாமல் எல்லாருமே அந்த வகுப்புல பயன்பெற்று நீங்களும் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கலாம். ஒரு நல்ல நேரம் எடுத்துக்கலாம். ஒரு எந்த விஷயத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு மருத்துவமனைக்கு போகிறது எப்போ, ஒரு நல்ல நான் காரியம் செய்யறது எப்போ, ஒரு புது ஆடை வாங்குறது எப்போ, புது ட்ரெஸ் எப்போ உடுத்தலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம இயல்பாக நம்ம நடத்திக்கிறதுக்கே அந்த ஜோதிடத்துல சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி ஜாதகம் பார்த்து நீங்க சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால இந்த இலவச பாரம்பரிய வகுப்புல நீங்க இணைஞ்சு நீங்களும் பயன்பெறணும். இந்த நிகழ்வை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கும் நீங்க இந்த விஷயத்தை சொல்லி அவங்களையும் ஜாயின் பண்ணலாம். கிட்டத்தட்ட 300 பேர் இந்த வகுப்புல இணையலாம். அதனால உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. நல்லதொரு தகவலோடு மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.